om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, என்னுடைய இந்த பதிவை கேட்க ஓடி வந்த என் அன்பு பிள்ளையான உன் வாழ்க்கையில இன்னும் சற்று நேரத்தில் மிகப்பெரிய மகிழ்ச்சியான சந்தோஷம் தரக்கூடிய நல்ல செய்தியை நானே உன் வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்த்துறேன். இப்போதைக்கு நீ எதுவும் செய்யாம அமைதியாக வேடிக்கை பார்த்தா மட்டும் போதும். ஏன்னா உனக்கு எதிராக ஆட்டம் ஆடுற எதிரிகளையும் துரோகிகளையும் நீ அமைதியாக ஆட விட்டு வேடிக்கை பார்த்தாலே அவங்க ஆட்டத்துக்கு மேலே ஆட்டம் ஆடி தவறுக்கு மேலே தவறு செஞ்சு தானாகவே உன் கிட்ட வந்து மாட்டிக்குவாங்க. என் செல்வமே, எப்போவுமே உன் கூடவே இருந்து நல்லா சிரித்து சிரித்து பேசுகிறவங்களையெல்லாம் நல்லவங்க நம்பிக்கிட்டு இருந்த உன் வாழ்க்கையில் இப்போது யார் எப்படிப்பட்டவங்கன்றத காட்டுவதற்கான நேரம் வந்துடுச்சு. நல்ல உறவுகள்ன்றது கடிகார முல்லை போன்றது தான். கடிகார முள்கள் இரண்டும் அடிக்கடி சந்திச்சுக்காது. ஆனால் ஒன்றுக்கொன்று நல்ல தொடர்பில் எப்போதுமே இருக்கும். அதே போல் எப்போவுமே உன் கூடவே பேசி உன் பக்கத்திலே இருக்கிறவங்களை விட தூரமாகவே இருந்த அவ்வப்போது உன்கிட்ட பேசுகிறவங்களும் உன்னுடன் தொடர்பில் இருப்பவர்களும் நிச்சயமாக உனக்கு நல்லது நினைக்கக்கூடியவங்களாக தான் இருப்பாங்க. எத்தனையோ வலியையும் வேதனையையும் அனுபவிச்ச உன் வாழ்க்கையில் அமைதி மட்டுமே உனக்கு சரியான ஆறுதலாக இருக்குங்கிறத நீ புரிஞ்சு நடந்துக்கோ என் செல்வமே. சும்மா எல்லார்கிட்டையும் போய் பேசிக்கிட்டே இருக்காம, உன் கவலைகளையும் கஷ்டத்தையும் எல்லார்கிட்டையும் புலம்பிக்கிட்டே இருக்காம அமைதியாக இருந்தாலே உன் வாழ்க்கையில் நடக்கிற விஷயங்களும் உன் வாழ்க்கையில் வரக்கூடிய மாற்றங்களும் என்னங்கிறத உன்னால் உணர்ந்து கொள்ள முடியும். நீ என்ன கேட்டாலும் அதை நிச்சயமாக நான் தந்தே தீருவேன். அது தெரியாம உன் கஷ்டத்தையும் துன்பங்களையும் நினச்சி நீ எதுக்காக அழுதுகிட்டு இருக்க? என் மேலே நம்பிக்கை வச்சு என் பிரார்த்தனைகளை நிறைவேற்றி கொடு முருகான்னு சொல்லிட்டு நீ மகிழ்ச்சியோடு இருந்தாலே உன் நம்பிக்கை நிறைவேற்றும் விதமாக உன் அப்பன் murugan எல்லா விஷயங்களையும் செஞ்சு கொடுப்பேன். உன் பிரார்த்தனைகளை நிறைவேற்ற வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய கடமைன்னு அதை என்கிட்ட கொடுத்துடு. நீ எப்போதும் மகிழ்ச்சியாக சிரிச்சுக்கிட்டே இருக்கணும் என் செல்வமே. உன் குறிக்கோளில் நீ உறுதியாக இரு. அதை பலவீனமாக்குவதற்காகவே உன்னை சுற்றி பல விஷயங்கள் நடக்கலாம். நீ எதிர்பார்த்ததற்கு எதிராக நடக்கும் நிகழ்வுகளை பெருசாக எடுத்துக்காத. என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் உன்னுடைய குறிக்கோளை அடைவதிலேயே உன்னுடைய எண்ணமும் செயலும் உறுதியாக இருக்கணும். எதை செஞ்சாலும் நிச்சயம் நல்லதாகவே நடக்கும்னு தன்னம்பிக்கையோடு செய்ய ஆரம்பிச்சினா நானும் உனக்கு துணையாக இருந்து உன் விருப்பத்தை நிறைவேற்றுவேன். என் அருளால் உன் வாழ்க்கையில் எல்லாமே நல்லபடியாக நடந்து நீயும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை மனநிறைவோடு வாழ போற.
நீ இனிமே என்ன செஞ்சாலும் அது நிச்சயமாக உனக்கு வெற்றியையே தரும்படி என் அருளை முழுவதுமாக உனக்கு அள்ளி கொடுக்க தான் வந்திருக்கேன். நீ பக்தியோட என்னை நோக்கி வந்தீனா நீ நினைச்ச எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நனவாக கைகூடி வந்திடும் என் செல்வமே. யார் உன்னை என்ன சொன்னாலும் கவலைப்படாத. எல்லாத்தையும் தெரிஞ்ச உன் அப்பன் murugan ஒருபோதும் உன்னை கஷ்டப்பட விடமாட்டேன். தேவையில்லாம உன் மனசை குழப்பிக்க வேண்டாம். உனக்கு தீங்கு நினைப்பவர்களை எல்லாம் நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. அப்பான்னு நீ கூப்பிடுற ஒவ்வொரு முறையும் நான் உன் பக்கத்தில் ஓடி வந்து நீ வேண்டிய வரத்தையும் நிச்சயமாக கொடுத்தே தீர்வேன். உன் கண்ணீரை நல்லா தெரிஞ்சுக்கிட்டு தான் நீ புன்முறுவல் பூத்து சிரித்து சந்தோஷமா மகிழ்ச்சியாக வாழும்படி உனக்கான நல்ல விஷயத்தை நடத்தி கொடுப்பதற்காகவே உன் அப்பன் murugan இப்போது உன்னை தேடி வந்தேன். இந்த நிமிஷத்திலிருந்து நீ இனி எப்போதும் எல்லா சூழ்நிலைகளிலும் நிதானமாக அமைதியாக இரு. ஏன்னா எல்லா விஷயங்களையும் நீ நினச்சது போல மாற்ற முடியாது. எல்லா விஷயமும் நீ நினைப்பது போலவும் இல்லை. ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு காரணத்தோடு நடந்துக்கிட்டு இருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டு நீ அமைதியாக இருப்பது தான் உனக்கு நல்லது என் செல்வமே. மனசார என்னை நினச்சிக்கிட்டு திருச்செந்தூர் முருகான்னு என்னை கூப்பிட்டினா எங்கே இருந்தாலும் ஓடி வந்து உனக்கு நான் அருள் செய்வேன். திருச்செந்தூரின் கடல் அலைகள் உன்னை மகிழ்ச்சியோடு பார்ப்பதற்கும் வரவேற்பதற்கும் தயாராக காத்துக்கிட்டு இருக்கு. இப்போது இருள் போல இருக்கும் உன் வாழ்க்கையில என் அருளால ஒளி பாய்ச்ச போறேன். நிச்சயமாக இந்த நிமிடம் முதல் இனி நடக்க போற ஒவ்வொரு விஷயமும் உனக்கு நல்லதாகவே நடக்கும். நீ எதிர்பார்த்த நாளாக இந்த நாள் நிச்சயமாக இருக்கும் என் செல்வமே. இந்த முருகப்பெருமான் உனக்கு அருள்வாக்கு கொடுக்கிறேன். ஒவ்வொரு நாளும் சுழற்சி முடியும் போதும் மறுநாள் புது நாளாக புத்துணர்ச்சியை தரும் விதமாகத்தான் விடியுது. ஆனால் நீ தான் ஏற்கனவே நடந்து முடிஞ்ச நாட்களில் நினச்ச விஷயங்களை கவலைப்பட்டுக்கிட்டு ஏதோ ஒரு யோசனையோட வாழ்க்கையை தொடங்குகிறாய். இன்னும் உன் வாழ்க்கையில் இன்பம் பெருகி என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு கிடைச்சி எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி தர நான் வந்துட்டேன். நீ உண்மையான பக்தியோடு என்னை நினச்சினா நானும் நிச்சயமாக உனக்கு அருள் செய்வேன் என் செல்வமே. என் பாதத்தை பற்றிய என் பிள்ளையான உன்னை எந்த சிக்கலிலும் நான் கைவிட மாட்டேன். சந்திரனைப் போல ஒளிரவும் சூரியனைப் போல தோன்றவும் உன் உள்ளம் உறுதி பெறவும் இந்த முருகப்பெருமான் உன் கூடவே இருந்து என் கருணையை உனக்கு கடலாக வாரி வழங்க வந்திருக்கேன். கருணை கடலாக இருக்கும் இந்த கந்த பெருமான் உன் வாழ்க்கைக்கான வரத்தை கொடுத்து உன்னை ஆசீர்வதிச்சு உன் விருப்பங்களையெல்லாம் நிறைவேற்றி உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைக்க முடிவெடுத்து தான் உன்னை தேடி வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நீ நம்பிக்கை இழக்க வேணாம். ஏன்னா என்னை நம்புனவங்க யாரையுமே நான் கைவிட மாட்டேன் என் செல்வமே.
வாழ்க்கை எப்போதும் சாதாரணமாக இருந்துராது. சவால்கள் வரதான் செய்யும். ஆனால் அந்த சவால்கள் இன்னும் இன்னும் உன்னை வலிமையான ஆளாக மாற்றிடும். அதனால் என்ன வந்தாலும் என்ன நடந்தாலும் அதை துணிச்சலாக எதிர்கொள். உன் மனசு உறுதியாக இருக்கணும். நீ கீழே விழுந்தாலும் மீண்டும் எழுந்து நடப்பதற்கு உனக்கு வழிகாட்டியாக வழித்துணையாக நான் இருப்பேன் என் செல்வமே. உன் தகுதியை ஒருபோதும் தாழ்வாக நினைக்காதே. நான் உன் கூடவே இருந்து இன்னும் இன்னும் உன்னை உயர்த்தி காட்ட போகிறேன். உன்னை விட்டு விலகி போனவங்கெல்லாம் ஏண்டா உன்னை விட்டு விலகணும்னு நினச்சி இழப்பை நினைத்து பலவீனமாக உருகும் அளவுக்கு உன் வாழ்க்கைய நான் நல்ல நிலைமைக்கு கொண்டு வருவேன் என் செல்வமே. இன்றிலிருந்து உனக்கு ராஜ நேரம் தொடங்கிடுச்சு. யோகங்கள் கைகூடி வரப்போகுது. உன்கிட்ட இன்னும் நிறைய நிறைய செல்வங்கள் வந்து குவிய போகுது. உன் நீண்ட கால போராட்டத்துக்கு நிறைவு காலம் வந்துடுச்சு என் செல்வமே. உன் தியாகத்துக்கான பலனை இனி நீ தாராளமாக அனுபவிக்க போற. இத்தனை நாளா கண்ணீரோடு வாழ்ந்த உன் வாழ்க்கையில இனி நிம்மதியா சந்தோஷமா மகிழ்ச்சியாக நீ வாழ போற. நாடகம் போடுற நரிகள் வாழும் இந்த உலகத்துல நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்றதை புரிஞ்சுக்கிட்டு நிதானமா எல்லா விஷயங்களையும் யோசிச்சு செயல்படு. உன்னோட நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் பயப்படாம பலம் கொண்டு திடமான மனசோட இரு. எது வந்தாலும் கலங்காதே என் செல்வமே. இந்த முருகப்பெருமான் எப்போதும் உன்னை கைவிட மாட்டேன். நீ எப்போ என்ன நினைச்சாலும் உனக்காக ஓடி வந்து உதவி செய்ய தயாராகத்தான் நான் இருக்கேன். அதே போல என்னுடைய பக்தர்கள் யாரையும் ஒருபோதும் கண்ணீர் விடும்படி நான் விட்டுற மாட்டேன். மனிதர்கள் உன்னை பார்த்து ஏதாவது சொன்னாங்கன்னா அவங்க வார்த்தைகளால் நீ மனமுடைஞ்சு போக வேணாம். என் அருளின் மூலமாக, உன் பக்தியின் மூலமாக உன் வாழ்க்கையில நல்லது நடந்தே தீரும்னு நீ உறுதியாக இரு. முழு மனசோட நீ என்னை நம்பிக்கையா நினைக்கும் போது எந்த விதமான சோதனைகளையும் உன்னால் எதிர்கொள்ள முடியும் என் செல்வமே. நீ ரொம்ப கவலைப்படுறத பார்த்துட்டு தான் உன் கவலைகளை தீர்த்து உன் வாழ்க்கையில மகிழ்ச்சியை கொடுக்கணும்னு நான் உன்னை தேடி வந்தேன். எனது குறைகளை என்னவென்று என்னிடம் சொல் முருகா. என் குறைகளை நிறைவாக ஆக்கி கொடு. எனக்கு எந்த குறையும் கஷ்டமும் இல்லாமல் நிறைவான நிம்மதிய வாழ்க்கையால் கொடுன்னு தானே என்னிடம் வந்து கேட்டேன். இப்போ பாரு, நீயே எதிர்பார்க்காத அளவுக்கு உன் வாழ்க்கையை நான் மகிழ்ச்சியாக மாற்ற போகிறேன். நீ நினச்சதெல்லாம் நல்லபடியாக நடக்க போகுது. அப்பா முருகா, கோடானு கோடி நன்றின்னு நீ சந்தோஷப்பட்டு எனக்கு நன்றி சொல்லக்கூடிய நேரமும் வந்துடுச்சு என் செல்வமே.
எனக்கு நீ எல்லா நல்லதையும் நடத்தி கொடுத்துட்ட. இத்தனை நாள் நான் கஷ்டப்பட்டதுக்கு பலனாக இப்போது ராஜயோகமும் என் வாழ்க்கையில் கிடைச்சிருச்சுன்னு நீ சிரிச்சுக்கிட்டே சந்தோஷப்பட்டுக்கிட்டே ஆனந்த கண்ணீர் வடிக்கும் அளவுக்கு உன் வாழ்க்கையை நான் அற்புதமாக மாற்ற போகிறேன். நீரோடைக்கும் பாறைக்கும் இடையே நடக்கும் இடைவிடாத போராட்டத்தின் இறுதியில் நீரோடைகள் தான் வெற்றி பெறும். அதாவது பாறைகள் இடையில பாதையில் குறுக்கா இருந்தாலும் நீரோடை அந்த பாறைகள் மீது ஏறி போன்று அந்த இடத்தை கடந்து போகணும்னு நினைக்கும். அப்படி இல்லாட்டியும் அந்த பாறைகளோட இண்டு இடுக்கு அந்த பக்கம் இந்த பக்கம்னு எப்படியாவது வளைஞ்சு நெளிஞ்சு அந்த பாறைகளை கடந்து போகத்தான் நீரோடை முயற்சி செஞ்சு கடைசியில் ஜெயிக்கவும் செய்யும். நல்லா யோசிச்சு பாரு, பாறையை விட நீர் என்பது பலம் வாய்ந்ததா? இருந்தாலும் அந்த பாறை தடுத்த போதும் கூட அந்த நீர் என்பது அதை தாண்டி போவதற்கு காரணம் அந்த நீரோடையின் பலம் கிடையாது. நீரோடை தொடர்ந்து முயற்சி செஞ்சனால தான் அந்த பாறையை தாண்டி போச்சு. அதே போல உனக்கு இடைஞ்சலாக உனக்கு தடையாக என்ன வந்தாலும் எது வந்தாலும் தொடர்ந்து முயற்சி செஞ்சீனா எல்லாமே உன்னால் முடியும். நீ ஆசைப்பட்டதை அடைஞ்சு உன் வாழ்க்கையை அழகாக வாழ்வதற்கேற்ற சூழ்நிலையை உன் அப்பன் murugan உண்டாக்கி தர்றேன். என் மேலே நம்பிக்கை வச்சிருக்கிற உன் வாழ்க்கையில் எந்த சிக்கலும் வராத அளவுக்கு நான் உன்னை உயர்த்தி காட்டுவேன் என் செல்வமே. வாழ்க்கைங்கிற புது பாதையில் நீ புத்துணர்ச்சியோடு போகக்கூடிய அளவுக்கு எல்லா விஷயங்களையும் உனக்கு நல்லபடியாக மாற்ற போகிறேன். நீ போகும் இடமெல்லாம் நானும் உன் கூடவே இருப்பேன். அப்பா முருகான்னு நீ கூப்பிடக்கூடிய அந்த ஒற்றை சொல்லுக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருக்கேன். என்னை கூப்பிடுவாயா என் செல்வமே? உன் கர்ம வினையை எல்லாம் தீர்த்து நல்ல சக்திகளும் நல்லெண்ணமும் நல்ல தைரியமும் உன்னிடம் வந்து சேருவதற்கான காலகட்டம் வந்துருச்சு. இனிமேலும் தேவையற்ற சிந்தனைகளை உனக்குள்ள வச்சுக்காம தூக்கி எறிஞ்சிட்டு நல்ல ஆற்றல்களை உனக்குள்ள பெருக்கிக்கிட்டு மனசை ஒருமைப்படுத்து. எந்த விஷயத்தை பற்றி யோசிச்சாலும் அங்கே இங்கன்னு மனசை அலைப்பாயாம ஒரே விஷயத்தில் சரியாக கவனம் செலுத்து. இழந்ததை பற்றி சிந்திக்காமல் பெறுவதை பற்றி மட்டுமே சிந்திக்கும் போது அது உனக்கு மிகச் சிறப்பானதாக உன் கைகளில் வந்து சேரும். உன் கர்ம வினைகளையெல்லாம் காணாம போக செஞ்சு உனக்கான கஷ்டங்களை தீர்த்து உனக்கான நல்லதை செஞ்சு தர நான் வந்துட்டேன் அல்லவா? இனி எல்லாமே உனக்கு நல்லதாக வந்து சேரும். எந்த சூழ்நிலையிலையும் நீ நிமிர்ந்து நடக்க கற்றுக்கோ. உடம்பால மட்டுமல்ல மனசாலையும் நீ தைரியமான ஆளாக இருக்கணும். வாழ்க்கைனா கவலைகள் வந்துக்கிட்டு தான் இருக்கணும், வந்துக்கிட்டு தான் இருக்கும். அதுக்காக அதை சிம்மாசனம் போட்டு உட்கார வைக்கக்கூடாது. நீ உன் வாழ்க்கையை வாழும்போது இடையில் வரக்கூடிய கவலைகளை தூக்கி எறிஞ்சிட்டு உன் குடும்பத்தின் மீது அன்பு வச்சுக்கிட்டு உன் வேலையில் கவனம் செலுத்திக்கிட்டு வாழ்க்கையில் ஜெயிக்கிறத மட்டுமே குறிக்கோளாக வச்சுக்கணும் என் செல்வமே.
தேங்கி கிடக்கிற குளத்து நீர்தான் கல்லெறிஞ்சா கலங்கி போகும். ஓடிக்கிட்டு இருக்க நதி மேலே நீ கல் எறிஞ்சினா நதி ஒருபோதும் அதை நினச்சி கவலைப்படாது, அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டே இருக்கும். அதே போல நீயும் தேங்கி கிடக்கும் குளத்து நீராக இல்லாம ஓடிப்போய் உனக்கான வெற்றியை தொடக்கூடிய பிள்ளையாக இரு. நிச்சயம் உனக்கு நல்லதே நடக்கும்.